ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. 18/12/2023 திங்கட்கிழமை, மார்கழி 2 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி.
குழந்தைகள் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். வியாபார பணிகளில் மறைமுகமான ஆதரவுகள் கிடைக்கும். நண்பர்களின் வழியில் விரயங்கள் ஏற்படும். உபரி வருமானம் மேம்படும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். பொன் பொருள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். வழக்குகளில் சாதகமான சூழல்கள் அமையும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். சரஸ்வதியை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். அஸ்வினி ஆதரவுகள் கிடைக்கும். பரணி வருமானம் மேம்படும். கார்த்திகை சாதகமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு பழைய விஷயங்கள் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். உறவுகள் இடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்லவும். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்வது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வழக்குகளில் இழுபறியான சூழல் அமையும். மந்தமான நாள். பெருமாள் வழிபாடு நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கார்த்திகை பொறுமையுடன் செயல்படவும். ரோகிணி அனுசரித்து செல்லவும். மிருகசிரீட்சம் நெருக்கடியான நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். தடைபட்டு வந்த ஒப்பந்த பணிகள் சாதகமாகும். கடன் சார்ந்த செயல்களில் விவேகம் வேண்டும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் மறையும். வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் உண்டாகும். அமைதி வேண்டிய நாள். அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிருகசிரீட்சம் பக்குவம் உண்டாகும். திருவாதிரை ஒப்பந்தங்கள் சாதகமாகும். புனர்பூசம் நெருக்கடிகள் மறையும். கடகராசி அன்பர்களுக்கு அலுவலக பணிகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். சுப காரியங்கள் முன்னின்று நடத்துவீர்கள். அனுபவமிக்க வேலையாட்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். தன வரவுகளால் கையிருப்புகள் மேம்படும். பணி சார்ந்த நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். பரிசுகள் நிறைந்த நாள். விநாயகர் வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூசம் மாற்றமான நாள். ஆயில்யம் நுணுக்கங்களை அறிவீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல்கள் அமையும். தடைபட்ட சில வேலைகள் நிறைவு பெறும். விலகி சென்றவர்கள் சாதகமாக இருப்பார்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள்.
மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். புகழ் நிறைந்த நாள். முருகன் வழிபாடு நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. மகம் மகிழ்ச்சியான நாள். பூரம் ஆதாயம் கிடைக்கும். உத்திரம் புதுமையான நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு நிதானமான பேச்சுக்கள் நன்மதிப்பை உருவாக்கும். நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்புகள் ஏற்படும். உடனிருப்பவர்களால் பொறுப்புகள் அதிகரிக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். சோதனை நிறைந்த நாள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் மதிப்பு மேம்படும். ஹஸ்தம் பொறுப்புகள் அதிகரிக்கும். சித்திரை காரியங்கள் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சகோதரர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். வியாபார பணிகளில் விவேகம் வேண்டும். உடனிருப்பவர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். செலவுகளால் கையிருப்புகள் குறையும். எண்ணிய பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். நம்பிக்கை மேம்படும் நாள். வாராகியை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை அனுசரித்து செல்லவும். சுவாதி கையிருப்புகள் குறையும். விசாகம் அலைச்சல்கள் ஏற்படும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு சகோதரர்களின் வழியில் ஆதரவான சூழல்கள் அமையும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். வியாபார பணிகளில் மதிப்புகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் எண்ணங்களை அறிவீர்கள். மனதளவில் சில மாற்றமான சூழல்கள் ஏற்படும். நலம் நிறைந்த நாள். காளியை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் ஆதரவான நாள். அனுஷம் ஒத்துழைப்பு கிடைக்கும். கேட்டை மாற்றமான நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு தன வரவு ஓரளவு இருக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். குருமார்களின் சந்திப்புகள் ஏற்படும். வழக்கு சார்ந்த செயல்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். உத்தியோகப் பணிகளில் ஆர்வம் ஏற்படும். பொது வாழ்வியல் சில மாற்றமான தருணங்கள் அமையும். பயணங்களால் அனுபவம் அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாள். சித்தர்களின் வழிபாடு நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு. மூலம் சந்திப்பு ஏற்படும். பூராடம் ஆர்வம் உண்டாகும். உத்ராடம் அனுபவம் அதிகரிக்கும்.
மகர ராசி அன்பர்களுக்கு உடனிருப்பவர்களை பற்றிய புரிதல் உண்டாகும். உத்தியோக பணிகளில் சூழ்நிலைகளை அறிந்து செயல்படவும். வியாபார நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சிந்தனைகளில் புதுமை பிறக்கும். அதிகார பொறுப்புகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். குழந்தைகளால் மதிப்பு மேம்படும். மேன்மை நிறைந்த நாள். சிவபெருமானை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்ராடம் புரிதல் உண்டாகும். திருவோணம் முன்னேற்றம் ஏற்படும். அவிட்டம் மதிப்பு மேம்படும். கும்பராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்களில் சில அலைச்சல்கள் ஏற்படும். தாயாருடன் விட்டு கொடுத்து செல்லவும். வியாபாரம் தொடர்பான பயணங்களால் லாபம் அதிகரிக்கும். பணிகளில் இழுபறியான சில வேலைகள் முடியும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். களிப்பு நிறைந்த நாள். விநாயகர் வழிபாடு நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. அவிட்டம் அலைச்சல்கள் ஏற்படும். சதயம் லாபம் அதிகரிக்கும். பூரட்டாதி ஒத்துழைப்பு மேம்படும். மீனராசி அன்பர்களுக்கு சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஆர்வங்கள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் இழுபறியான சூழல் அமையும். உத்தியோக பணிகளில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். சோர்வு விலகும் நாள். தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி தீர்வு கிடைக்கும். உத்திரட்டாதி ஆதரவான நாள். ரேவதி வாய்ப்புகள் கிடைக்கும்.
நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.